தமிழ் என்று சங்கே முழங்கு என்கிற முழக்கத்துடன் என் உரையை துவங்குகிறேன். மதிப்பிற்குரிய ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, மாணவ நண்பர்களே, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் என்கிற அற்புதமான தலைப்பின் கீழ் என்னுடைய சிறப்பான சிற்றுரையை உங்கள் அனைவருக்கும் பறைசாற்ற வந்துள்ளேன். மதிப்பிற்குரியவர்களே, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வரும் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள சாதனையாளர்களின் வாழ்க்கையை புரட்டி பார்த்தாலும், படைகளை கடந்து வரலாற்றில் தடம் பதித்த வெற்றியாளர்களின் வாழ்க்கையை எடுத்து பார்த்தாலும், ஏன் ஒரு சாதாரண மனிதன் ஒரு நிம்மதியான, சந்தோஷமான, ஒரு அற்புதமான, உயர்வான நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறான் என்றால் அவருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தாலும் இவர்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் பொதுவாய் அமைந்திருப்பது எதுவென்று பார்த்தால் அவர்கள் கடைபிடித்த நல்ல ஒழுக்கம்தான். அவருடைய நல்ல ஒழுக்கம்தான் அவருடைய இந்த நல்ல வாழ்க்கைக்கு வித்தாக அமைந்துள்ளது என்றால் அது எந்தவித ஐயமும் இல்லை. அதனால்தான் உலக பொதுமறையாம் திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் கூறுகிறார், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் என்கிறார். அதாவது நல்ல ஒழுக்கம் என்கிறது நல்ல வாழ்விற்கு வழிவகுக்கிறது. அது அவனுடைய வாழ்க்கையை நல்ல விதையை விதைக்கிறது. அது அவனுடைய வாழ்க்கையில் அவனை நன்மையை அறுவடை செய்ய வைக்கிறது என்றார். அதனால் தான் கூறுகிறேன், இன்று நாம் சாதனையாளர்களாக போற்றப்படுகிறவர், வெற்றியாளர்களாக போற்றப்படுகிறவர்கள் அனைவருமே வெற்றியாளர்களாக ஆகுவதற்கான காரணம் அவர்கள் பின்பற்றிய நல்ல ஒழுக்கம் தான். சரிப்பா, அப்படி யாரு நல்ல ஒழுக்கத்தை பின்பற்றி அவருடைய வாழ்க்கையில மேன்மை அடைஞ்சிட்டாங்க, நன்மை அடைஞ்சிட்டாங்க என்கிற கேள்வியை மீண்டும் ஒன்றா இரண்டா பட்டியலிட ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள், அவர்கள் பின்பற்றிய நல்ல ஒழுக்கங்கள், அதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட நன்மைகள் இன்றிருக்கும் நூலகங்களில் கொட்டி கிடக்கின்றன, புத்தகங்களில் கொட்டி கிடக்கின்றன. ஆனால் அதை படிப்பதற்கு நமக்குத்தான் காலமில்லை, நேரமில்லை. அப்படி இருந்தாலும் இவர்களை படிப்பதற்காக நேரம் ஒதுக்க மனமில்லை. ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நல்லோரை பற்றி படிப்பதும் பேசுவதும் கூட நல்ல ஒழுக்கம்தான். சரி, அவர்களுள் சிலரை நம் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர்களை சான்றாக எடுத்துக்கொள்வதில் என்ன தவறு? மகாத்மா காந்தி அவர்கள் தனது வாழ்நாள் முழுவதையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாய்மை பேசுவதிலும் தனது தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பதிலும் அகிம்சையை பின்பற்றுவதிலும் கவனம் செலுத்தி அதை ஒழுக்கமாக பின்பற்றியதால் தான் இன்று வரை இந்தியாவின் தேச தந்தையாக, அகிம்சையின் முழு உருவமாக, நேர்மையின் உண்மையின் அடையாளமாக திகழ்கிறார் என்றால் அது எந்தவித ஐயமும் இல்லை. அன்பையும் அரவணைப்பையும் ஆதரவையும் எதுவுமே இல்லாத அனாதைகளுக்கு கொடுத்து உதவிய அன்னை தெரசா அவர்கள் தனது வாழ்நாள் முழுவதும் அன்பையும் அரவணைப்பையும் எல்லாருக்கும் கொடுத்து அந்த ஒழுக்கத்தை பின்பற்றி பிறருக்காக அக்கறைப்படும் ஒழுக்கத்தை பின்பற்றியதால் தான் இன்று வரை அன்னை தெரசா அவர்கள் போற்றப்படுகிறார்கள். அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது என்றால் அதில் எந்தவித ஐயமும் இல்லை. நடுவர் அவர்களே, இவர்கள் மட்டுமல்ல, தனது பேச்சில் கண்ணியத்தை கடைபிடித்ததால் தான் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பேச்சு இன்று வரை அனைவராலும் விரும்பப்படுகிறது.
சமத்துவம் பக்கம் நின்று சமத்துவத்தின் ஒழுக்கத்தை பின்பற்றியதால் தான் சமத்துவம் பேசுபவர்கள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். பேரறிஞர் அண்ணா முதல் எல்லா தலைவர்களும் அதனால் தான் கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். இவர்கள் மட்டுமா என்று கேட்டால் இல்லை. சங்க காலத்தில் அந்த சங்ககால கதாபாத்திரங்களை எடுத்துக்கொள்வோம். கண்ணகி என்னும் ஒரு பெண் இன்றும் நம் நினைவில் இருக்கிறார் என்றால் அவர் தனது கணவனின் மீது நடந்த அநியாயத்திற்கு எதிராக கொலை முயற்சியை கையில் எடுக்கவில்லை நடுவர்களே. மாறாக அவர்கள் கையில் எடுத்தது தனது மேல் இருக்கும் நியாயத்தை மன்னனுக்கு சரியான விதத்தில் பதிய வைக்க வேண்டும் என்கிற ஒழுக்கம். அதனால்தான் அவர்கள் இந்த இடத்துக்கு நின்றது. ஆனால் இன்று இளைஞர்கள் எதை நோக்கி செல்கிறார்கள்? தீய ஒழுக்கம் என்னும் பாம்பின் வால் பிடித்து செல்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் தீய ஒழுக்கத்தின் பக்கம் நிற்கிறார்கள். ஏற்கனவே அனைவரும் நல்ல ஒழுக்கத்தை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையில் மேன்மை அடைவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ்.